ஏ ரெட் ரோஸ் ஆ சரி சரி சரி, செராவும் ரெட் ரோஸ் வந்திருக்கா? ஆ ஓட விடுங்க ஓட விடுங்க.
சின்ன பையனுவன் ரெண்டு நாய்
விட்டாங்கன்னா
ஈரத்துல கொளுத்தி
அம்மா அதான் செய்யறானு.
வேற லெவலில் கொண்டு நடந்தானே.
ஆ ஓடுங்க, கரெக்ட் தான் கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
கேவலம் கொண்டு போடா.
ஏன்னா கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
காத்துலயே தீட்டு கிடப்ப அந்த மாதிரி.
ரைட், செரா வந்து வலது பக்கம்.
மோசமா செய்யறானு. யாருக்கு எல்லாம் கொண்டு போட்டு.
ஆ அடுத்த ஓட்டமாக மேஜிக்கல் மாஃபியா கிங் கோப்ரா. அடுத்த ஓட்டம் அடுத்த ஓட்டம் மேஜிக்கல் மாஃபியா கிங் கோப்ரா.
நடைபெறும் போட்டியை தொடர்ந்து அடுத்த போட்டியாக மேஜிக்கல் மாஃபியா மற்றும் கிங் கோப்ரா இரு நாய்களும் பங்கேற்கின்றன. இதில் மேஜிக்கல் மாஃபியா என்ற நாய் மகாராஷ்டிராவிலிருந்து வருகை தந்துள்ளது.
கௌதம் இவன் பார்க்க எப்படி இருக்கான்? நார்மலா இருக்கானா? போட்டு எப்போதும் எப்படி இல்ல எனக்கு
சரி போய் இருந்து போறான். இப்ப என்னங்க?
உண்மை ஒத்துக்கிட மாட்டேங்கிற, உண்மை
சரி சரி இப்ப போட்டா இப்ப என்ன
அருணா ரெடி.
ஒத்துக்கிட மாட்டேங்க, உண்மையா ஒத்துக்காண்ட.
அன்பனே
அதான் நாய் வருது பாரு.
நாய் வருது பாரு, இந்த வருதுல
தல மகாராஷ்டிரா சும்மா இல்ல. கிங் கோப்ரா
ரெண்டு ஒன்று போல போகுது.
வாங்க வாங்க வாங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ரெண்டும் ஒண்ணு போல போகுது. எது கேமரா பார்த்தா சொல்ல முடியும்.
தானே பையன்
ஏடா Youtuber கேமரா பார்த்து சொல்லு. எது
சரி பத்திரம் இல்ல.
ஆமா, எது ஃபர்ஸ்ட் போச்சுன்னு பாரு.
ஏன்னா அடுத்த ஓட்டம் மேஜிக்கல் மாஃபியா கிங் கோப்ரா attack வாங்க. இந்த ரிசல்ட் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
யாரும் சொல்ல முடியாது. கண்ணை பார்த்தவன் சொல்ல முடியாதுப்பா. ஒரு உடம்பா
இல்ல பொம்மையை பிடிக்க ஆளே வரலையா?
லைவ் போடுதானே மூஞ்ச காமிச்சா.
சரி, நாய் பிடிக்க ஆளே வரலையா?
லைவா?
ஆமா, எதுல லைவ் போட்டு காட்டு?
ரெட் ரோஸுக்கு
யூடியூப்ல லைவ் லைவா
யூடியூப்லயா? சும்மா காட்டுவேன்.
வாப்ல கௌதம கேட்டு
இல்ல என்ன
கௌதம காட்டு.
அங்க கேட்டு அங்க கேட்டு மாப்பிள்ள அடுத்த நாய் நான் கேட்டேன்.
அடுத்த அடுத்த நாய்
லைவ்ல அப்படி எத்தனை பேர் இருக்காங்க?
எங்க நடக்காது
சரி
லைவ்ல எத்தனை பேர் இருக்காங்க?
இல்ல மாப்பிள
லைவ்லயா ஒருத்தர் தான் இருக்காங்க.
அது யாரு?
ஒரு லைக். அது யாரு யாருக்கு தெரியும்டா?
ஏய் இவன் தான் முரட்டு குடிக்காரன்,
முரட்டடி இந்த
முரட்டடி மாறி
நம்ம ஆளு வாவலக்காரன்.
பாத்தீங்கன்னா முரட்டடி.
ஹலோ, இல்ல அடுத்த ஓட்டமாக மேஜிக்கல் மாஃபியா கிங் கோப்ரா வந்தாச்சா? மேஜிக்கல் மாஃபியா வந்துட்டு நினைக்கிறேன்.
மேஜிக்கல் மாஃபியா வந்துட்டு
கிங் கோப்ரா வருதான்னு பாருங்க. வரலன்னா அந்த நாய் ஒத்தர ஓட விட்டுருங்க.
அண்ணா கிங் கோப்ரா
வராதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, நம்ம பொம்மையை மட்டும் கொடுத்து விடுங்க.
ஆ
என்ன தனியா நீங்க
அப்படியா?
மா
ஒரு நாய் தானே ஓடுது.
ம் ஓ பாப்போம். அந்த ஒன்றும் மாப்பிள்ள அந்த நாய்.
லைட்டா போட்டு வேண்டியதானே குளிக்கணும்.
இப்போது வெற்றி பெற்ற நாய் செரா, We score race club Sera.
சராவா?
அந்த நாயோட உரிமையாளர் அண்ணன் குண்டுபாலு, பிரபல வேட்டைக்காரர் அண்ணன் குண்டு. பொம்மை விட்டு தம்பி, ஐயா ரேஸ்ல போறதப்பா. இப்போது வெற்றி பெற்ற நாயை நமது சிவனாரை சேர்ந்த குண்டுபாலு என்ற குணசேகர் நாய் வெற்றி பெற்றது.
ஏ பொம்மை புடிங்கிட்டுல
கிளியரா கட்டு பாபு ரத்தம்.
அது செயல் செரா போன ஓட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கு. அடுத்த ஓட்டமாக இப்ப மேஜிக்கல் மாஃபியா கிங் கோப்ரா. அதை தொடர்ந்து
நடந்து முடிந்த போட்டியில் ஜெரா என்ற நாய் வெற்றி பெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த நாய் தான் மும்பையிலிருந்து மகாராஷ்டிராவிலிருந்து வந்திருக்கு. அந்த நாய் வெற்றி பெற்றதா?
அது அண்ணன் குண்டுபாலு அவர்களுடைய நாய்.
இவர் தான் யூடியூபர், மூஞ்ச காட்டிரு. சேனலோட ஓனரே இவர் தான்.
அடுத்த ஓட்டமாக பி குட்டி பிளாக் ஈகிள் தயார் நிலையில் இருக்கு. அடுத்த ஓட்டமாக பி குட்டி பிளாக் ஈகிள்
யாருனாலும் வரலாம். பஜ்ஜி வடை
இல்ல அதை காட்டுங்க அவனுக்கு.
சூடா இருக்கு.
யூடியூபரு நான் யூடியூபர்
இவர் தான் யூடியூபர். மாப்பிள்ள
அதை ரெடி பண்றதை காட்டுங்க.
பொம்மை ரெடி பண்றதை பாருங்கப்பா.
ரொம்ப கிழிஞ்சிச்சு பிரான்ஸ் அப்படி சொல்லுங்களேன். என்ன நீங்க யூடியூபர்? பொம்மை அப்பிருச்சு, இப்ப பொம்மையை ரெடி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லு.
பிளாக் ஈகிள் அடுத்த ஓட்டமாக பி குட்டி பிளாக் ஈகிள் தயார் நிலையில் இருக்கு.
ஒன்னே
ஐயோ லைவ் லைவ் ஓடுவியா?
யாரு இது? யாரு?
இவர் தான் நமக்கு.
இந்த ஓட்டம் வந்து இப்ப மேஜிக்கல் மாஃபியாவும் கிங் கோப்ராவும்.
இவர் தான் மண்டை
அடுத்த ஓட்டமாக பி குட்டியும் பி பி குட்டியும் பிளாக் ஈகிளும்.
பி குட்டி பிளாக் ஈகிள்
அடுத்த ஓட்டம்.
உடையுது.
ரெண்டு நாயுமே தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன பண்ண
இந்த நாய் ஓடணும்னு கொஞ்சம் உடனே கொண்டு வந்துருங்க.
இன்னும் அஞ்சே நிமிஷம் தான் நாய் ஓட போகுதுப்பா.
ஒரு சுத்து சுத்துனா பத்து சுத்து சுத்துற மாதிரி இருக்கும்.
இல்லை மாப்பிள்ள
ட்ரோனை பாரு எப்படி சுத்திட்டே கிடக்குன்னு.
நான் சைட்ல சைட்ல
அறுபத்தி நாலா பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் வந்தாங்க?
பஜ்ரங்கி இல்ல
பஜரங்னாங்களே யாருன்னு பார்த்தா இவரு
மகாராஷ்டிரா நாய் இல்ல இதுக்கு அதுக்கு அடுத்து
மாப்பிள்ள நாலு பதிமூணு பேர் பார்த்தாங்களே.
ஒயிட் கலர்
ஆமா இப்ப நாலு பேர் தான் பார்க்காங்க. நீயா?
அந்த நூல் நூல் தான் இருந்துச்சு. வயல பாதி
செல்லதுக்கு தரலடி.
இல்ல இவ்வளவு நேரம் அக்கல, இப்பதான் இவனுக்கு வேகமா எழுதிட்டு போயிட்டானுங்க.
அக்கம் அது அக்கம்ல எப்படியும் இந்த பைக்ல வேணா அதுக்கு தானே.
போறா
இப்ப காத்தடிக்குதாப்பா ஃபேனுங்க.
அதுடா இங்க மூஞ்சிக்கிட்ட கொண்டு
ஆமா.
அடுத்த ஓட்டமாக
வருதா?
மாப்பிள்ள மூஞ்சிட்டு வந்து தூங்கிடலாம்.
லைவ் லைவ் என்னாச்சு?
பி குட்டி பிளாக் ஈகிள் தயார் நிலையில இருங்க.
லைவ் செத்து போச்சு. லைவ் செத்து போச்சு.
இந்த
லைவ் செத்து போச்சா?
நாலு பேர் தான் பாக்காக்கடே.
ஏய் நாலு பேரான மனுஷங்க தானப்பா அவங்க.
இருங்க பாய்ஸ், நாய் இப்ப வரும், வெயிட் பண்ணுங்க.
யூடியூப்ல லைவ் போட்ட
அப்புறம் ரொம்ப திருச்சி சொல்லல, என்ன பேசல, என்ன நீ
மாப்பிள்ள எந்த நாய் ஃபர்ஸ்ட்?
இந்த வந்தாச்சு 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 வந்தாச்சு.
பாராளா இப்போ ஒண்ணுதுல.
சாராவா?
ஆமா, அடுத்தப்ப
ஏ கயிறு மாறி கிடக்கு, அந்த நூல் மாறி கிடக்கு, பாத்துக்கிடுங்க. ஆ போட்டு போட்டு கரெக்டா.
இது பாதியில எத்தனை புள்ளையில
அடுத்த ஓட்டமாக பி குட்டி ஹைட் அண்ட் ரேசிங் பி குட்டி பிளாக் ஈகிள் தயார் நிலையில இருங்க.
புரிஞ்சுது.
கை விடுறது இல்ல.
இல்ல லைவ் இருந்தா ஓடுது பாரு, டிவியை காட்டல லைவுக்கு.
நாய் கை விடுறது யாரும் விடுவாங்க?
சோனு இங்கதான் பழக்குதோ.
ரெண்டு பேரும் சேர்த்து விடுறாங்கப்பா. அது கண்டு கிணறு
இல்லை மாப்பிள்ள, அது யூடியூப்ல ஓடிட்டு இருக்கு லைவ்.
அப்படியா? அதுக்கு தனி ஆள் தான். அந்த நாய்க்கார் விட மாட்டாங்களா?
மாப்பிள்ள அந்த லைவை எப்பனாலும் பார்க்கலாமா?
சரி,
ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எத்தனை மேட்ச் முடிஞ்சிருக்கு?
அதான் கேட்க எனக்கு
போடுற வரைக்கும்
என்னது?
ஒருத்தன் தான் மாப்பிள்ள பார்க்கான்,
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எல்லாம் முடிச்சு இப்ப பி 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 ரவுண்ட்ல ஒன்னு ரெண்டு மூணு நான்கு ரவுண்டு முடிஞ்சிருக்கு.
அவனுக்கு மட்டும் பத்தாயிரம்.
இப்ப அஞ்சாவது ரவுண்டு
ஒண்ணுல
ஓகேண்ணே.
மாப்பிள்ள லைவை கட் பண்ணிட்டு வரணும்.
சீதான் இருக்கு, மூணு தான்
நாய் ஓட மாட்டேங்குமா? அப்படியே ஓட்டணுமா?
அப்படியே ஓட்டு. ஒருத்தன் தான் பாக்கான்.
ஒருத்தன் வாங்க பார்க்க வரக்கூடாது. நாய் ஓட போதும் மாப்பிள்ள.
ஆஹ் அந்த ஒண்ணுதான் ஓடுது. ஒண்ணுதான்டா ஓடுது.
இல்ல அந்த ஒண்ணுனாலும் வேகமா ஓடும் மாப்பிள்ள. ஆமா அந்த நாய்க்கு போட்டியே இல்லை.
ரெடியா?
அந்த நாய் எப்படி
இல்ல ஒரு நாளைக்கு தான் ரெடி ஆயிட்டா? ஆ
இந்த அங்கதான் நிற்கும்.
ஹலோ போட்டு என்ன போட்டு ரைட் சிங்கிள் தான்.
வருது வருது வருது. இல்ல Youtuber பா நாய் சொல்லல,
நாய் என்னடா சோ வந்து மாதிரி இருக்கு.
ஒத்தையில விட்டுருக்கு.
இல்ல மாப்பிள்ள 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 மாப்பிள்ள
இதனை தொடர்ந்து ஓகேவா? மேஜிக்கல் மாஃபியா வெற்றி பெற்றதாக இருக்கக்கூடியது.
கேவலமே.
அதை தொடர்ந்து பி குட்டி பிளாக் ஈகிள் ஒண்ணு ட்ராக் வாங்க. பி குட்டியும் பிளாக் ஈகிளும் ட்ராக்குக்கு வாங்க.
ஆபனு ரெண்டு நாய் ஓடுங்களா? ரெண்டு நாய் ஓட பாத்தியா? அப்ப லைவ்
அதற்கு அடுத்த ஓட்டமாக
குட்டி பிளாக் ஈகிள் தயவு செய்து உடனடியாக மைதானத்திற்கு வரவும். குட்டி மற்றும் பிளாக் ஈகிள்
மாப்பிள்ள தப்பு இல்ல, சூம் பண்ணி வச்சிருந்தானா அது கரெக்டா மூவ் பண்ண முடியல.
அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து சில்வண்டோ
நம்ம நம்ம நடத்தமா அப்படி
பர்மிஷன் தர மாட்டோம்.
நடத்தமா அப்படி.
பர்மிஷன் தர மாட்டோம், நடத்தலாம்.
ஒரு நிமிஷம் கேமரா.